ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மார்னிங் வந்து எழும்பியாச்சு. இன்னும் வந்து மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் வந்து என்னென்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் எழும்புனது வந்து வெந்நி வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சாம்பார் வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நேற்றோட சாம்பார் இருந்து அதை வந்து கொதிக்க வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சால மீன் எடுத்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து உப்பு மிளகு போட்டு வந்து கொஞ்சம் மீனில் பிடிக்க வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் வந்து அரிசி வந்து உலையில் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து மீன் கறி வந்து ஒரு பக்கம் வெந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நேற்று வாங்கின கீரையை வந்து அகத்தி கீரையை வந்து நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி அதை உருவி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து இனி எடுத்து வச்சுருக்கேன். இனி இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக வந்து கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி வந்து கீரை கூட்டு வைக்கணும். நெக்ஸ்ட் வந்து நான் இப்போ என்ன பண்ண போனேன்னா மார்னிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியாவில் வந்து செம்மையாக மழை பெய்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங்கே தொடங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம சேமியா ரவை பண்ணலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் முந்திரி பருப்பு, அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து வெங்காயம், அப்புறம் வந்து சேமியாவை பொடி பொடியாக பொடிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கவரோட. இப்போ வந்து ஒரு வாணலியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயத்தை வதக்கி, அப்புறம் வந்து முந்திரி பருப்பை வந்து வதக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணி அது கூட வந்து அது கொதிச்சதை வந்து தேங்காயை ஆட் பண்ணி சூப்பராக அது தேங்காய் வந்து கொஞ்சம் கொதிச்சதை வந்து அப்புறம் வந்து தேங்காய் வந்து கொதிச்சதை வந்து நம்ம இந்த சேமியா வந்து அதில் மிக்ஸ் பண்ணி வந்து நம்ம வந்து சூப்பராக சேமியா ரவை ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை இருக்கட்டு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நேற்று வந்து கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கி வச்சுருந்தேன், அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்புறம் பீட்ரூட், கேரட், கொஞ்சம் பீன்ஸ் இவ்வளோத்தையும் வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து சேமியா ரவை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஏரியாவில் வந்து மழை பெய்துட்டே இருக்குது. மார்னிங் 5 ஓ கிளாக் தொடங்குனது. நல்ல மழை இல்லாமல், மிதமான மழை இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக வந்து மழை பெய்துட்டே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஏரியாவில் மழை பெய்தான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து நான் வந்து சாதம் வந்து பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சாதம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து அந்த கீரை இருக்குல்ல, அந்த கீரையை வந்து நம்ம வந்து அகத்தி கீரையை வந்து நான் வந்து தேங்காய் துருவலும் வெங்காயம் போட்டு வதக்கி சூப்பராக வந்து அகத்தி கீரை வந்து ஒரு வறுவல் வந்து பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று வச்சு வந்து சாம்பார் இருந்து அதை வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து அதை வந்து நான் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணி வச்சுருக்கேன், நான் வந்து சால மீனை வந்து மிளகு உப்பு பரட்டி வச்சுருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து சால மீனை வந்து நான் வந்து இப்போ வந்து பொரிச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து மீன் குழம்பு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு டைம் பார்க்கறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.